அப்போது ஆசிரியர் பணி அவருக்கு தடையாக இருந்தது. அந்த பணியை உதறிவிட்டு வெளியே வாருங்கள் என்று நான் இன்னொரு மேடையிலே பேசினேன். நீங்கள் எல்லாம் இயக்கங்களிலே இணைய வேண்டும், இதுபோன்ற இயக்கங்களை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும், வளர்த்தெடுக்க முன்வர வேண்டும். இப்படித்தான் ரவிக்குமார் அவர்களையும் பதவியை உதற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். சிந்தனை செல்வன் அவர்களையும் பதவியை உதற வேண்டும் என்று சொன்னேன். இப்படி பல பேரிடத்திலே நான் பேசியதன் விளைவாக இந்த பதவியிலிருந்து நான் வெளியேறுகிறேன், ஆசிரிய பணியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று ஓய்வு பெறுவதற்கு முன்னதாகவே அதிலிருந்து வெளியேறி வந்து இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டவர்தான் தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள். ஆசிரியர் பணியை மட்டும் உதறவில்லை தோழர்களே, வெளிப்படையாக சொன்னால் குடும்பத்தையே உதறிவிட்டு வெளியே வந்து நின்றவர் தான் தோழர் உஞ்சைஅரசன் அவர்கள். அப்படி பல பேர் இந்த இயக்கத்திலே குடும்ப உறவுகளையும் தாண்டி இயக்க உறவுதான் மேலானது என்று எண்ணி பாடுபட்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த இடத்தை எட்டியிருக்கிறோம். அதிலே அவரும் முதன்மையானவர், முழு நேர பணியாளர். நான் அடிக்கடி சொல்லுவேன், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்புகளில் முழு நேர பணியாளர்கள் இருக்கிறார்கள். மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் தங்கியிருந்து பணியாற்றுகிறார்கள். மாநிலம் விட்டு மாநிலம் போய் ஆண்டு கணக்கிலே தங்கியிருந்து பணியாற்றுகிறார்கள். அப்படியெல்லாம் இந்த இயக்கம் வளருவதற்கு முழு நேர பணியாளர்கள் யாரும் இல்லையே. குடும்ப வேலைகளை பார்த்துவிட்டு நேரம் இருந்தால் அம்பேத்கர் அரசியலை பேசக்கூடியவர்களாகத்தானே இருக்கிறார்கள். நேரம் இருந்தால் போராட்டத்திற்கு வரக்கூடியவர்களாகத்தானே இருக்கிறார்கள். ஆக குடும்பம்தான் முதன்மையானது, குடும்ப பணிகள் தான் முதன்மையானது என்று கருதக்கூடியவர்களால் எப்படி இங்கே புரட்சியை நடத்த முடியும்? புரட்சியை நடத்திய பெரியவர்கள் எல்லாம் குடும்ப உறவுகளை கடந்துதானே வெளியே வந்தார்கள். மாமேதை மார்க்ஸ் அவர்களாக இருந்தாலும், புரட்சியாளர் லெனின் அவர்களாக இருந்தாலும், தமிழ் மண்ணிலே தந்தை பெரியார் அவர்களாக இருந்தாலும், பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும், இவர்களெல்லாம் குடும்பம்தான் முதன்மையானது என்று கருதி இருந்தால் இந்த மண்ணில் இத்தகைய புரட்சியை, மாற்றத்தை உருவாக்கி இருக்க முடியுமா? அறிவார்ந்த தளத்தில் நாங்கள் பணியாற்றுகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் ஓய்வு நேரங்களில் எழுதினால் மட்டும் போதாது, மக்களிடையே பணியாற்ற முன்வர வேண்டும், மக்களோடு நின்று பணியாற்ற வேண்டும், மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்க வேண்டும் என்று நான் மேடைகளில் பேசியிருக்கிறேன்.